பரவாயில்ல, சில அமைப்புகள் அவரை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி நியூட்ரினோவிலே மகன் துரைக்கு ஷேர் வாங்குவதற்காக நியூட்ரினோ திராவிட இயக்கத்தின் லட்சியங்களுக்காக காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. முடிச்சிருந்தேன், நேரம் கடந்து விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருக்கேன். பேச விட்டா விடிய காலம் அஞ்சு மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்போம். இவங்களும் போகாம உட்கார்ந்து இருப்பாங்க. நான் முடிச்சேன். அதே போல இந்த கடைசி நேரத்தில் ஒன்றை சொல்லுகிறேன். திமுக அணியை விட்டு ஒரு காலும் மதிமுக விலகி செல்லாது. உறுதியாக இருப்போம். எஃகு போன்ற உறுதி உள்ளத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா முன்னணியினுடைய அங்கமாக திகழ்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் காங்கிரஸ் கட்சியோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோடும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோடும் மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லா கட்சியோடும் போட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். திமுக தனிப்பெரும்பான்மை பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்று அப்சல்யூட் மெஜாரிட்டி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும். அதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தோள் கொடுக்கும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நம் கடமையை செய்வோம். எத்தனை சீட்டு, எத்தனை விவகாரம், இதுக்குள்ள போகாதீர்கள். நம் கடமையை செய்வோம். நமக்கு இருப்பது பெரிய வாக்கு வங்கி அல்ல, நமக்கு இருப்பது திமுகவை போன்ற கட்சி பலம் அல்ல. ஆனால் நம்மோடு இருப்பவர்கள் ஸ்பார்டா வீரர்களை போன்ற உறுதியானவர்கள். நம்முடைய பலத்தையும் திமுகவுக்கு சேர்த்து கொடுப்போம். இப்படி சொல்லிவிட்டுத்தானே எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே தீர்மானம் போட்டோம் நிர்வாக குழுவில். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கரம் கோர்ப்போம் திராவிட இயக்கத்தை காப்பாற்ற என்று தீர்மானம் போட்டதோடு மட்டுமல்ல, அவர் உயிர் பிரிவதற்கு சில நாட்களுக்கு முன்பு டாக்டர் கலைஞரை பார்க்க சென்ற போது தளபதி ஸ்டாலின் என்னை கையை பற்றிக் கொண்டு பாடிக்கு அழைத்துக் கொண்டு போன போது வேறு யாரும் கிடையாது, ரெண்டு பேர் மட்டும்தான். அவர் காதோறும் சென்று அப்பா வைகோ வந்திருக்கிறார் என்று சொல்ல கண் திறந்து பார்த்த அவர் என்னை உற்று நோக்க, உங்களுக்கு எப்படி நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பக்கபலமாக தோள் கொடுத்தேனோ அதை போல தம்பிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் பக்கபலமாக உறுதியாக கடைசி வரையில் நான் தோள் கொடுப்பேன் என்று நான் சொல்லவும் அவர் கண்ணில் கலங்கவும், இதை திருச்சியிலே ஒரு நூல் வீரபாண்டியனுடைய நூல் வெளியீட்டு விழாவிலே இதனை அந்த விழாவிலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் நான் சொன்ன இதே வார்த்தைகளை சொன்னார். இல்லாவிட்டில் நான் கற்பனையாக கதை விடுகிறேன் என்று இந்த புதிய நபர் ஏதாவது நாளைக்கு சொல்லி விடுவார். அவர் சொன்னார், தளபதி ஸ்டாலின் சொன்னார். இப்படி என் தந்தையிடம் வாக்குறுதி தந்தவர் தான் வைகோ. அதே போல பணியாற்றுவோம். என்னுடைய அன்பு சகோதரர்களே, மாவட்ட செயலாளர்களே, ஆத்திரம் கொள்ள வேண்டாம். என்ன வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளட்டும், என்ன வேண்டுமானாலும் திட்டமிடட்டும். நேருக்கு நேராக வருவேன். நாள் குறியுங்கள், நேரம் குறியுங்கள். என்ன யுத்தமா நடக்கிறது சவால் விடுவதற்கு? நேருக்கு நேராக வருகிறேன் என்று முறைப்படி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு முறைப்படி விளக்க கடிதம் தான் அனுப்ப வேண்டும். நேருக்கு நேர் சந்திப்பதற்கு வைகோ ஒன்றும் கோழை அல்ல. ஆனால் அது தேவையில்லை, அது அவசியமில்லை. இந்த பொறியிலே நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம், உறுதியாக இருப்போம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகிற இந்த மேடையில் இருக்கின்ற கண்மணிகளை போன்ற லட்சக்கணக்கான கண்மணிகள் என் காவல் தெய்வங்கள், இயக்கத்தின் காவல் தெய்வங்கள். அவர்களுக்கு நன்றி. தந்தை பெரியாரினுடைய புகழும், பேரறிஞர் அண்ணா அவர்களின் புகழும், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழும், விண்ணும் மண்ணும் இந்த இயற்கையும் நீரோடிகளும் செந்தமிழும் இருக்கின்ற வரையிலும் இருக்கும், நிலைத்து இருக்கும். வெல்க திராவிட இயக்கம், வெல்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். மிக்க நன்றி, வணக்கம்.